எல்லோருக்கும் வணக்கம். நம்ம முன்னோர்கள் எத்தனையோ அற்புதமான விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல பல விஷயங்கள் மறைக்கப்பட்டும் இருந்திருக்கு, மறுக்கப்பட்டும் இருந்திருக்கு. அப்படி மறக்கடிக்கப்பட்ட நம்ம தமிழர்களோட ஒரு அற்புதமான வியக்கத்தக்க கண்டுபிடிப்பை பத்தி தான் நாம இந்த வீடியோல இப்ப பார்க்க போறோம். அந்த காலத்துல சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தாயத்து கட்டியிருப்பாங்க. அதுக்கான காரணத்தை நம்மளோட தாத்தா பாட்டி கிட்ட கேட்டா திருஷ்டிக்காக கட்டியிருக்கோம், இல்லைன்னா காத்து கருப்பு அண்டாம இருக்க கட்டியிருக்கோம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த தாயத்துக்கு பின்னாடி ஒரு நோய் தீர்க்கும் மருத்துவம் மறைஞ்சு இருக்கு. இந்த காலத்துல சில தனியார் மருத்துவமனைகள் உங்க குழந்தையோட ஸ்டெம் செல்ல, அதாவது தொப்புள் கொடியை நாங்க சேமிக்கலாம்னு ஒரு கேள்வியை முன்வைப்பாங்க. மேலும் அந்த தொப்புள் கொடியை சேமிக்க பல லட்சங்கள் கட்டணமாவும் வசூலிப்பாங்க. இந்த தொப்புள் கொடியை எதுக்காக இவ்வளவு செலவு செஞ்சு சேமிக்கிறாங்கன்னா, குழந்தைகள் வளர்ந்து பெரியவங்க ஆனதும் அவங்களுக்கு குணப்படுத்த முடியாத கொடிய நோய் வந்தா இந்த தொப்புள் கொடியில இருக்க செல்களை வச்சு எப்படிப்பட்ட நோய்கள் வந்தாலும் குணப்படுத்த முடியும்னு மருத்துவர்கள் நம்புறாங்க. ஆனா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்மளோட முன்னோர்கள் பைசா செலவில்லாம ஒரு சின்ன தாயத்தை வச்சு ஸ்டெம் செல் வைத்தியத்தை செஞ்சுட்டு வந்தாங்க. குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் கழிச்சு குழந்தையோட தொப்புள் கொடி காஞ்சி விழுந்துடும். அந்த தொப்புள் கொடியை எடுத்து நல்லா பிழிஞ்சு காய வச்சு அரைச்சு பொடியாக்கி அதை தாயத்துக்குள்ள வச்சு கழுத்துலயோ இல்ல இடுப்புலையோ கட்டி விடுவாங்க. பிற்காலத்துல அந்த குழந்தைக்கு ஏதாவது கொடிய நோய் வந்தா மருத்துவர் அந்த தாயத்தை திறந்து அதுக்குள்ள இருக்க தொப்புள் கொடி பொடியை வெளியே எடுத்து நோய்க்கு ஏத்த மாதிரி பால்லையோ இல்லைன்னா தண்ணியிலையோ கலந்து கொடுப்பாங்க. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த பொடி எப்பேற்பட்ட நோயையும் கட்டுப்படுத்தும். இந்த பழக்கத்தை இன்னமும் சிலர் பின்பற்றி வர்றாங்க. ஸ்டெம் செல் மூலமா எப்பேற்பட்ட நோயையும் கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிற வெளிநாட்டு கண்டுபிடிப்புகளை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தெரிஞ்சு அதை பயன்படுத்தியும் காட்டியவன் தமிழன். இத்தகைய நம்ம முன்னோர்களோட கண்டுபிடிப்புகளை மூட நம்பிக்கைன்னு சொல்லி நம்ம மனசுல பதிய வச்சு தாயத்தெல்லாம் மூட நம்பிக்கை, அதை கட்டுறது அசிங்கம்னு சொல்லி சில வெளிநாட்டு கம்பெனிகள் நம்ம முன்னோர்களோட கண்டுபிடிப்பை ஸ்டெம் செல் தெரப்பின்னு பெயர் வச்சு அதை நமக்கே விற்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.